நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பண்ணை ஸ்டார்ட் பண்ண வர ஐடியா இருக்கும். ஆனால் எதுலேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு பற்றி தெரியாது. அதாவது பண்ணை ஆட்டுக்குட்டி பண்ணை எடுத்துக்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளாடு, செம்பரி ஆடு, அப்புறம் பார்த்தீங்கன்னா வெளி ஸ்டேட் ஆடு, மொத்தம் 3 வகையான ஆடு இருக்குது. நீங்கள் எதில் இறங்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வெள்ளாடுலையும் ப்ரீட் பண்ணலாம், செம்பரி ஆடுலையும் ப்ரீட் பண்ணலாம். அதில் என்னென்ன ரிஸ்க்லாம் இருக்குன்னு பற்றி நான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா படிக்காதவங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா வேலை பார்த்துட்டு 40-50 வயசு மேலே தான் பார்த்தீங்கன்னா அந்த தொழிலில் இறங்குவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாதாரணமாக நம்மளே மாதிரி இளைஞர்களே பார்த்தீங்கன்னா பார்ட் டைம் பிஸ்னஸாக, பார்ட் டைம் ஜாப்பா, அப்புறம் பார்த்தீங்கன்னா படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சிலவங்க கவர்மெண்ட் எக்ஸாம் படிப்பாங்க. அப்படி ட்ரை பண்ணவங்க பார்த்தீங்கன்னா இப்பெல்லாம் அந்த பிஸ்னஸில் இருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏதாவது அமௌண்ட் கை கொடுக்கும். அதனால இதிலே நல்லா ஆரம்பிச்சு சின்னதாக ஆரம்பிச்சு பெரிய ஆளாக வளர்ந்தவங்களும் இருக்க தான் செய்தாங்க. பேர் பார்த்தீங்கன்னா யூடியூப்ல பார்த்துட்டு அதாவது 3 லட்சம் லாபம், 4 லட்சம் லாபம்னு பார்த்துட்டு நிறைய பேர் உள்ள இறங்குறாங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கனமாக கரெக்டாக நம்ம எல்லாமே கரெக்டாக ப்ரொசீஜராக பார்த்தா தான் பார்த்தீங்கன்னா நமக்கு லாபம் கிடைக்கும். இல்லாட்டி நஷ்டத்துல போய் விட்டுரும். ஆனால் நிறைய பேர் இதுலேருந்து விலகி போனவங்களும் இருக்க தான் செய்தாங்க. ஆனால் நம்ம பார்க்கறது வந்து ப்ரொசீஜராக கரெக்டாக க்ளீன் பை க்ளீனாக, அதாவது வந்து கரெக்டாக டைம் பீரியட்னு ஒன்று இருக்குது. மழை காலம், வெயில் காலம், குளிர்காலம், காற்று காலம், இது ஃபுல்லாமே 4 காலத்துலையுமே வந்து ஒவ்வொரு நோய் வரும். இது ஃபுல்லாமே நம்ம எச்சரிக்கையாக பார்த்தா தான் நமக்கு நல்லது. அதாவது செட்டு வந்து இந்த இதுலேருந்து இது வரைக்கும் தேவை கிடையாது. இது பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வந்து 20க்கு 30 செட்டு வரும். நம்ம ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்க போதா இருந்தால் அந்த கம்பிலேருந்து இந்த கம்பி வரை போதும். இது வரைக்கும் குறுக்க இருந்தாலே போதும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா பரன் முறை தேவையில்லை. வெள்ளாடு வளர்த்தீங்கன்னா, செம்பரியாடு வளர்த்தாலும் நம்ம வந்து பரன் முறை தேவையில்லைன்னா கொஞ்சம் தரையில போட்டால் எச்சரிக்கையாக பார்த்துக்கணும். அதுதான் ஒன்று சிக்கல். அதுக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ இருந்து இவ்வளோ இடம் இருந்தாலே போதும், நம்ம கரெக்டான வழியில வளர்த்துலாம். சப்போஸ் அந்த மாதிரி சோளம் அவுத்தி எதுவும் போடலன்னா சைலேஜ்ன்ட்டு நம்ம வந்து இது நிறைய ஃபார்மில் கொடுப்பாங்க. சைலேஜ் நம்ம ரெடி பண்ணி கொடுக்கறது கிடையாது. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா சைலேஜ்லாம் கொடுக்காங்க. அது வந்து ஒரு மூட்டைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டையை உழைச்சிட்டிங்கன்னா அது வந்து ஒரு 10 நாளைக்கு ஓடும். ஸ்டார்ட் பண்ணா இருந்தால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பரன் கண்டிப்பாக போடுறது அவசியம். இந்த பரன் போட்டால் தான் பார்த்தீங்கன்னா மழை நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து காலில் மண் ஏறாமல் காணாவான போன்ற நோயெல்லாம் வராது. அதே பார்த்தீங்கன்னா வெள்ளாடு வந்து நம்ம தேவை கிடையாது. ஆனால் வெள்ளாடு நம்ம போட்டிருக்கோம். நம்ம பரன் அமைச்சனால நம்ம வெள்ளாடு உள்ள தூக்கி போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா வெள்ளாடுல வேலையாடு எதுவுமே எல்லாமே நம்ம மண் தரையினாலும் போட்டு வளர்த்துக்கலாம். இந்த மாதிரி இது மாதிரினாலும் போட்டு வளர்த்துக்கலாம். இது போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதாவது அந்த கீழே போடுற ஃபுல்லாமே கழிவு ஃபுல்லாமே கீழே போயிடும். நம்ம வந்து கீழே வந்து கோழி கீழெல்லாம் அடிச்சுக்கலாம். அதனால பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து மெயின்டெனன்ஸ் செலவு வந்து கொஞ்சம் கம்மியாக வரும். அதாவது தூத்து பிறக்குது எல்லாமே கம்மியாக வரும். செம்பரியாடு பார்த்தீங்கன்னா ப்ரீட் பண்ணதா இருந்தால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வருஷத்துக்கு ஒரு குட்டி தான் போடுவோம். ஆனால் வெள்ளாடு வேலையாடுலாம் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 2லேருந்து அதாவது 3 குட்டி கட்டாயம் போட்டுருவோம். நல்லா ப்ரீட் பண்ணதா இருந்தால் முதல்ல தொடங்க பார்த்தீங்கன்னா ப்ரீட் பண்ணது வந்து நல்லது கிடையாது. நீங்கள் முதல் வளர்க்கும் போது கிடாயா ஒரு 5 கிடாயோ இல்லாட்டி 4 கிடாயோ வாங்கி வளர்த்தாதான் நல்லது. முதல் தொடங்குங்க. அப்புறம் உங்களுக்கு எக்ஸ்பென்ஸ் கிடைச்சுன்னா 10 கிடாயோ வாங்கலாம், 15 கிடாயோ வாங்கலாம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா செம்பரியாட்டுக்கு பார்த்தீங்கன்னா இது கலப்பு தீவனம் கண்டிப்பாக அவசியம். ஏன்னா அப்போ தான் பார்த்தீங்கன்னா குட்டி வந்து நல்ல அதாவது கப்பு கப்புன்னு யாரும் வெயிட் கூடும். ஆனால் வெள்ளாடு பார்த்து வெள்ளாடு வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி கூடாது. வந்து நம்ம வந்து கலப்பு தீவனம் தேவையில்ல. நம்ம பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா சோளம் அவுத்தி எல்லாமே அங்கேயே போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா வேலி மசால்னு ஒன்று சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்து கொண்டு போட்டிருக்கோம். இதெல்லாம் பார்த்தாலே இது நம்ம வந்து ரெகுலராக நம்ம இது வந்து தினம் தினம் நம்ம வெள்ளாடு கட்டினாலே போதும். ஆனால் செம்பரியாடுக்கு பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. நம்ம வந்து கலப்பு தீவனம், அதாவது தோரம் தூசி, உளுந்து தூசி, இந்த மாதிரி தூசிங்கல் ஐட்டம் தான் நம்ம வந்து செம்பரி ஆட்டுக்கு போடலாம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா குட்டி வளர்ச்சிருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா எந்த ஆடு எடுத்துட்டாலுமே 6 மாதத்துலேருந்து 9 மாதம் நம்ம வளர்ப்பு இருக்கும். அதே பார்த்தீங்கன்னா செம்பரி ஆடு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து மெயின்டெனன்ஸ் செலவு கூட இருக்கும். மெயின்டெனன்ஸ் செலவுலாம் எதுக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து 6 மாதத்துலேருந்து 9 மாதம் வளர்க்க காட்டி வந்து பார்த்தீங்கன்னா டானிக்கு, அதாவது லிவர் டானிக்கு, சளி டானிக்கு, அப்புறம் வந்து கால்சியம் டானிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய டானிக் வரும்போது வந்து நிறைய எக்ஸ்பென்ஸ் கூடிக்கிட்டே இருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அது வந்து ஓயாமல், அதாவது நோய் வந்து மழை காலத்தில், அப்புறம் வெயில் காலத்தில், காது காலத்தில், இந்த 3 காலத்துலையும் நோய் வந்துகிட்டே தான் இருக்கும். அதுக்கு வந்து நம்ம கரெக்டாக நம்ம வெளியே விட்டு நம்ம கரெக்டாக பார்த்தா தான் அதை நம்ம கரெக்டாக கண்டுபிடிக்க முடியும். அது மாதிரி நஷ்டம் வராமல் பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெள்ளாடு பார்த்தீங்கன்னா வந்து எந்த நோயுமே அவ்வளோ சீக்கிரத்தில் அட்டாக் ஆகாது. லிவர் டானிக் மட்டும் நம்ம கொடுத்துட்டே இருந்தாலே போதும். சளி இருந்தால் அது ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கிடும். சீக்கிரத்தில் நோய் எதுவுமே எதிர்ப்பு சக்தி இருக்கும் அதுக்குன்னு. அதனால நோய் எதுவுமே சீக்கிரம் அட்டாக் ஆகாது. இதுதான் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆடுகளும் டிஃப்ரெண்ட்டு. அதர் ஸ்டேட் ஆடு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்படி நம்ம வளர்த்தது கிடையாது. அது வளர்த்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அது எந்தெந்த நோய் எப்போ அடைக்குன்னு சொல்ல முடியாது. அதனால நம்ம இது ரெண்டுல இது ஏதாவது ஒன்று இறங்குது நம்ம ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேல் பண்ணது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செம்பரி ஆடு அவ்வளோ கஷ்டப்பட்டு பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா, அதாவது பொட்டுக்குட்டி, அதாவது பொட்டுக்குட்டிலாம் பார்த்தீங்கன்னா பக்ரீத் அப்போ வந்து நல்ல சேல்ஸ் ஆகும். அப்புறம் வந்து மயிலம்பாடி, இது வந்து கறிக்குன்னு ஆட்டு கறி கடைக்கு எடுப்பாங்க. நம்ம பொட்டுக்குட்டி பார்த்தீங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு தோரணையாக வளர்க்கமோ, கொம்பு சீவி விட்டு அதை வந்து நல்ல முடியெல்லாம் பறிச்சு விட்டு நம்ம எந்த அளவுக்கு தோரணையாக வளர்க்கமோ அந்த அளவுக்கு நமக்கு ரேட்டு போகும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 25-30 கிலோலேருந்து நம்ம இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 24,000 ரூபா, 23,000 வரைக்கும் போகும். ஆனால் வெள்ளாடு அப்படி கிடையாது. நம்ம லோ மெயின்டெனன்ஸ் இருந்தாலுமே அது வந்து பார்த்தீங்கன்னா 13லேருந்து 14 வரைக்கும் தான் போகும். ஆனால் இந்த இது மார்க்கெட்டிங் டே பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் கோயில் கொடைக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா காது குத்து, சடங்கு வீடு, இதே மாதிரி ஃபங்க்ஷன் ஃபுல்லாமே நம்ம வெள்ளாடு எடுப்பாங்க. ஆனால் செம்பரி ஆடு பார்த்தீங்கன்னா இது பக்ரீத்து, ரம்ஜானு, தீபாவளி இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து செம்பரி ஆடு விரும்பி வாங்குவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங், அதாவது ஆட்டுக்குட்டியை வந்து எப்படி விற்கலான்ட்டு சில பேர் பார்ப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சிலவங்க கிராமத்து பக்கம் இருக்கவங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கான்ட்ராக்ட் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா நீட்டாக டீலர்கிட்ட கொடுத்து அப்படி இல்லாட்டி முடிச்சுட்டு நம்ம கரெக்டாக கேஜிக்கு 450, 470ன்ட்டு வாங்கிடுவாங்க. ஆனால் சிலவங்க பார்த்தீங்கன்னா சிட்டி சைடு உள்ளவங்க பார்த்தீங்கன்னா எங்கே விற்கணும், யார்கிட்ட கொடுக்கணும்னு தெரியாது, கான்ட்ராக்ட் கொடுக்கணும்னு தெரியாது. அவங்க ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா யாராவது புரோக்கர் வந்து ஆடு புரோக்கர் வந்து அடிச்சு ஏமாற்றிட்டு நம்ம கஷ்டப்பட்டு வளர்த்துருப்போம், ஏமாற்றிட்டு 10,000 ரூபா 9,000 சொல்லிட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா விற்கும் போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆன்லைனில் இப்போ ஃபுல்லாமே ஆன்லைன்லேயே நம்ம குரூப்லேயே பார்த்தீங்கன்னா மெசேஜ் வந்துட்டு தான் இருக்கும், கிலோ எவ்வளோ, ஆட்டுக்குட்டி எந்த எந்த ரேட்டில் போயிட்டு இருக்குன்ட்டு. சப்போஸ் யாரும் சேர விருப்பம் இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்கேன், அதில் சேருங்க. இப்போ யாரும் ஆட்டுக்குட்டி விற்கணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்து ஆள்கிட்ட 2-3 ஆள்கிட்ட கேளுங்க. அப்படி இல்லாட்டி நம்ம பக்கத்தில் திருநெல்வேலி இருந்தீங்கன்னா திருநெல்வேலி சந்தை இருக்குது, மேலப்பாளையம் சந்தை இருக்குது, எட்டயபுரத்து சந்தை இருக்குது. இது மாதிரி பார்த்தீங்கன்னா சந்தைகள்லாம் போய் விசாரிச்சுட்டு எந்த ரேட்டில் போயிட்டு இருக்கோ அந்த ரேட்டில் கொடுத்தா ரொம்ப நல்லது. நீங்கள் Goat Farming ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஸ்டெப்லாம் ஃபாலோ பண்ணிக்கிடுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா எந்த ஆட்டில் இறங்க போகிறீங்க, வெள்ளாடா செம்பரி ஆடா. அதாவது செம்பரி ஆடில் பார்த்தீங்கன்னா வந்து பொட்டுக்குட்டி ஒன்று இருக்குது, இல்லாட்டி மயிலம்பாடி இருக்குது. பொட்டுக்குட்டி பார்த்தீங்கன்னா வந்து பக்ரீத் ரம்ஜானுக்கு விற்பாங்க. மயிலம்பாடி பார்த்தீங்கன்னா கறிக்கு விற்பாங்க. அது எந்த நாளும் மார்க்கெட்டிங் தான். அதாவது வந்து நீங்கள் எங்கே குட்டி பிடிக்கிங்கன்னா அவங்க பார்த்து பைபேக் பண்ணிக்கிடுவாங்க. சிலவங்க பார்த்தீங்கன்னா 430, 420 எந்த ரேட்டுக்குனாலும் வாங்கிடுவாங்க.
அது வந்து எங்கள் நீங்கள் எவ்வளோக்கான எக்ஸ்பென்ஸ் ஆகுது, இதெல்லாம் பார்த்துக்கிடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் குட்டிக்கு என்னென்ன செலவு பண்ணியிருந்தீங்களோ அதில் A to Z வரைக்கும் எல்லாமே நோட் பண்ணிட்டு வாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா லாப நஷ்டத்தை நம்ம கணிக்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிலவங்க நம்ம 450 460 கேட்கும்போது கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாபமே இல்லைன்னு நினைப்போம். அதனால் பார்த்தீங்கன்னா லாபத்தை வச்சு நம்ம கொடுத்தா தான் நமக்கு வந்து நன்மை. ரேட்டை தீர்மானிக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம தான் தீர்மானிக்கணும். நம்மகிட்ட வந்து ரேட்டை தீர்மானிக்கிறது அவங்ககிட்ட கொடுத்துடக்கூடாது. நம்ம பார்த்தீங்கன்னா எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு நமக்கு தான் தெரியும். அதனால் பார்த்தீங்கன்னா ரேட்டை நம்ம தீர்மானிச்சா தான் நல்லது. ஓகே நண்பா, அவ்வளோதான் இந்த வீடியோ. நீங்கள் யாரும் கோட் ஃபார்மிங் ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஸ்டெப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிடுங்க. அப்போனா நம்ம பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் வளர்க்கணும்னு ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, அதாவது செம்பரி குட்டி வளர்க்கணும்னு ஆரம்பிச்சிட்டிங்கன்னா என்னென்ன நோய்க்கு என்னென்ன மருந்து கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்லேயே நம்ம தெரிவிச்சிருக்கோம். நம்ம ப்ரொஃபைலுக்குள்ளே போய் கிளிக் பண்ணி பாருங்கள், நம்ம வீடியோ வரும். அந்த மாதிரி ப்ரொசீஜர்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே நண்பா, அடுத்த வீடியோ.